Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற WWE பற்றின அப்டேட்ஸ் அண்ட் ரூமர்ஸை பற்றின நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய ரெஸ்லிங் கண்டென்ட் அண்ட் நியூஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸ் பார்த்தீங்கன்னா இந்த எவல்யூஷன் பேப்பரியில் பார்த்தீங்கன்னா ஸோ டிஃபனி ஸ்ட்ராட்டன் கிட்ட இருக்கக்கூடிய உமன்ஸ் அன்டிஸ்பியூட்டட் டைட்டில்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ எவல்யூஷனில் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. ஸோ இதில் ஒரு குறிப்பிட்ட தகுந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ட்ரிஷ் ஸ்ட்ராட்டஸோட லாஸ்ட் வேர்ல்டு டைட்டில் மேட்ச் எப்போ இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 2006இல் இருந்துச்சு. ஸோ 2006இல் பார்த்தீங்கன்னா அவங்க கடைசியாக ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு ஸோ இந்த எவல்யூஷன் பேப்பரில் ஸோ மீண்டும் ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக மோத போகிறாங்க. சரி, 20 வருஷம் கழிச்சு அவங்க விளையாடுறாங்களே, ஸோ மேட்ச்சை ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் வாய்ப்பே கிடையாது. எப்படியும் அவங்க தோக்க தான் போகிறாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு வேர்ல்டு டைட்டில் கிட்ட பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். ஸோ அதேமாரி இந்த எவல்யூஷன் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. ஸோ அது ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்ச். ஸோ அதுக்கான டோர்னாமெண்ட்லாம் நடந்து முடிஞ்சு ஸோ இப்போ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் செலக்ட் ஆகி ஸோ ஃபைனலில் அந்த எவல்யூஷனில் fatal 4-way tag team match பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஸோ அந்த போஸ்டரை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக எவல்யூஷன் பேப்பரையோ பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லாவோட மேட்சை பற்றி, அதாவது எவல்யூஷனோட அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ நிக்கி பெல்லா மட்டும், அதாவது நம்ம லியோ மார்கனுக்கும் நிக்கி பெல்லாக்கும் பார்த்தீங்கன்னா WWE ஒரு ஃபியூடை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா நம்ம லியோ மார்கனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கையில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஏற்பட்டு இப்போ அவங்க அதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிக்கி பெல்லா வந்து ஃபியூட் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டேவ் மெல்ட்சர் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ WWE வந்து அதை ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபியூடை டெவலப் பண்ணி ஸோ நிக்கி பெல்லாக்கும் நம்மளுடைய, அதாவது நிக்கி பெல்லாவும் ப்ரீ பெல்லாம் பார்த்தீங்கன்னா டீம் மேனேஜர் ரெக்கல் ராட்ரிகஸ் அண்ட் நம்மளுடைய லியூ மார்கானா பார்த்தீங்கன்னா அந்த டேக் டீம் உமன் சாம்பியன்ஷிப்புக்காக பார்த்தீங்கன்னா இந்த எவல்யூஷன் பேப்பரில் ஸோ மோதுறதா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்களாம் WWE. But இப்போ நம்ம லியூ மார்கனுக்கு வந்து இன்ஜுரி ஆனதுனால அந்த ஃபியூடை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பட் கேன்சல் பண்ணல. நம்மளோட லியூ மார்கன் எப்போ ரிட்டர்ன் வராங்களோ ஸோ அப்போ இந்த ஃபியூடு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு இன்ஜுரி ஆகலை அப்படியாச்சுன்னா ஸோ இந்த ஒரு டேக் டீம் மேட்சை ஸோ நம்ம எவல்யூஷன் பேப்பரில் பார்த்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்மளுடைய டேவ் மெல்ட்சர் சொல்லுறாரு. ஸோ அப்போ என்ன ப்ரோ, நம்ம நிக்கி பெல்லா வந்து இந்த எவல்யூஷன் பேப்பரில் மேட்சே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்சஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேட்ச் இல்லை. பட் பார்த்தீங்கன்னா WWE வந்து ஸோ உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எவல்யூஷன் பேப்பரில் ஸோ ஒரு பேட்டில் ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அந்த பேட்டில் ராயலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிக்கி பெல்லா கண்டிப்பாக கலந்துக்கிட்டதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ லிவ் மார்கன் இன்ஜுரியில் இல்லை அப்படியாச்சுன்னா, ஸோ லிவ் மார்கனுக்கு இவங்க tag team match championship match எல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குமா. ஸோ இப்போ வந்து நம்ம லிவ் மார்கனுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆனதுனால ஸோ இப்போ அவங்க இன்ஜுரியில் அங்கே போயிட்டாங்க. ஸோ இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சும் இப்போ ஒரு ஃபேட்டல் ஃபோர் பார்த்தீங்கன்னா கன்வே வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நிக்கி பெல்லா மட்டும் இதில் தனியாக பாதிச்சுட்டு இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு பர்டிகுலர்லி எந்த ஒரு ஃபியூலையும் இன்வால்வ் ஆக்க முடியாமல், ஸோ சரி எப்படியும் அவங்களுக்கு ஒரு மேட்ச் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பேட்டில் ராயலில் பார்த்தீங்கன்னா அவங்கள கலந்துட வைக்க போகிறாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹைலி பாசிபிள் இருக்கான் நம்ம நிக்கி பெல்லா வந்து இந்த எவல்யூஷன் பேப்பரியில் நடக்கக்கூடிய அந்த பேட்டில் ராயலை வின் பண்ணுறதுக்கே நம்ம நிக்கி பெல்லாக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படியாச்சுன்னா, ஸோ இந்த ராயல் ரம்பிள் வின் பண்ண மாதிரி தான். ஸோ அவங்க பிடிச்ச வேர்ல்டு டைட்டில், இந்த உமன்ஸ் டிவிஷனில் இருக்கக்கூடிய அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் நம்ம டிஃப்னிஸ் அந்த மோதலாம். ஸோ அப்படி இல்லைன்னா யூஎஸ் கைக்கிட்ட இருக்கக்கூடிய வேர்ல்டு ஹெவிவெயிட் உமன் டிவிஷனில் இருக்கக்கூடிய அந்த டைட்டில் பக்கம் கூட அவங்க மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த வருஷம் ஸோ நிக்கி பெல்லாக்கு ஒரு நல்ல வருடங்களாக இருக்கலாம். ஸோ இந்த எவல்யூஷன் பேப்பரில் நடக்கக்கூடிய ராயல் ரம்பிளை வின் பண்ணால். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாருக்கு ட்ரீட்டோ என்னதோ தெரியாது. பொதுவான ஒரு ரெஸ்லிங் ஃபேனாக இருக்கிறீங்க அப்படியாச்சுன்னா ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரீட்டு. ஸோ ஏன்னா இந்த வாரத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேப்பரிஸ் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ ஏடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா ஆல் இன் பேப்பரி பார்த்தீங்கன்னா டெக்ஸஸில் நடத்துகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்எக்ஸில் பார்த்தீங்கன்னா அது என்ன American great American பேஷா, ஸோ அப்படி ஏதோ ஒரு பேப்பரி நடக்குது. ஸோ எவல்யூஷன் பேப்பர் நடக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இந்த வாரத்தில் மொத்தமாக 4 பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ டேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்குவாங்க. ஸோ அடுத்ததாக பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னரோட இன்னொரு பிக் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ எங்கேயாவது ஒரு வெளியே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கப்போ ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அப்டேட்டு ஃபேன்ஸு மத்தியிலலாம் பயங்கரமான ஒரு என்கேஜில் தான் இருக்கார். பட் அவர் எப்போ ரிட்டர்ன் வர்றார், அவரோட கரியரோட அப்டேட்டை பற்றி ஸோ எந்த ஒரு அப்டேட்டும் இப்போதைக்கு இல்லை. ஸோ பிராக் லெஸ்னரை பற்றி அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படியே அவரோட ரெஸ்லிங் கெரியரில் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் என்னென்ன மேட்சஸ் எல்லாம் விளையாடிருக்காரு அப்படிங்கிற மாரி ஸோ ஒரு ஃபுட்டேஜ் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ உங்களுடைய ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட 11 சம்மர் ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டைட்டில், அதாவது அந்த மேட்ச் கார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு தரமான கார்ட்ஸாக பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா. ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா மாஸ் காமிச்ச ஒரு லெஜெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கூட இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்த மண்டே நைட் ட்ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சேனுக்கும் கேரியன் கிராஸ்க்கும் ஒரு தரமான ஃபியூலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய டிஸ்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பேக் ஸ்டேஜில் அவர் கூட சேர்றது மாதிரி நிறைய காமிச்சிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சாமி சேனாவுக்கும் இவருக்கும் தனித்தனி ஃபியூலாக பார்த்தீங்கன்னா ஸோ மேட்ச் பண்ணுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூடை பார்த்தீங்கன்னா இப்போ டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இன்னும் நடந்த மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரியன் கிராஸ் வந்து சாமி ஸேனை பயங்கரமாக அட்டாக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ மெயின் ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலில் போட்டுருங்க. ஸோ இப்போ மெயின் ஈவெண்ட்டில் நியூஸு அதெல்லாம் பார்க்கல, ஒரு சின்ன ஒரு இதை பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணி என்னோட கருத்தை நான் சொல்ல போகிறேன். ஸோ அதாவது இப்போ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கந்தருக்கும் கோல்டு பெர்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டைட்டில் மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்சோட ஹைப்பு பார்த்தீங்கன்னா WWE அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுறாங்க அப்படின்னா ஸோ இல்லை, ஈவன் கோல்டு பெர்கோட லாஸ்ட் மேட்ச்சு கூட அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அந்த WWE மத்தியில இருந்து கோல்டோட இது ஒரு லாஸ்ட் ஃபைனல் மேட்ச்சு. ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஒரு ஹைப் இல்லாமல் சும்மா நார்மலாக காணிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் ரெண்டு பெரிய ஹீரோஸ் இருக்கிறாங்க. ஸோ ஒன்று குந்தர், அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. கோல்டுபெர்க் அவரோட ப்ரைமில் எந்த அளவுக்கு டாமினேட்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அது மாத்திரம் இல்லாமல் ஸோ குந்தரை வந்து இந்த ஃபியூடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக நினைக்கிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடந்துச்சுன்னா அதில் 100% நம்ம கந்தர் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவார். ஸோ கோல்டுபெர்க்குக்கு ஒரு சில பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பட் அது நடக்குதா இல்லையான்னு தெரில. ஸோ இப்போதைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் குந்தர் பார்த்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணிடுவாருன்னு வச்சுப்போமே. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி வீக்லி நடக்கிற செக்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா குந்தரை அடி வாங்க வைப்பாங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவர் வின் பண்ணுறது மாரி கரெக்டாக இருக்கும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்ச்சில் வந்து குந்தரோட பொட்டன்ஷியலுக்கோட தாண்டு போகிறாரு. ஸோ ஒரு சின்னதாக தான் இருக்கனால குந்தரும் ஒரு டாமினேட்டர் தான். ஸோ இருந்தாலும் அவரை பார்த்தீங்கன்னா ஸோ அடி வாங்குறது மாதிரியே காமிச்சிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட அடிக்கிற மாதிரி இல்லை. ஸோ இன்னும் நடந்தால் மண்டே நைட்ராலும் அப்படிதான் நம்மளுடைய குந்தரை வந்து கோல்டுபெர்க் வந்து பயங்கரமாக அடிச்சுட்டாரு. ஸோ ஸ்பியர் போட நேரம் உருண்டு பயந்து போகிறது மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ நம்ம அடுத்த பிராக் லெஸ்னர்னு குந்தரை பேசிகிட்டு இருந்தோம்னா ஸோ குந்தரை வந்து ஒரு பயந்த கொல்லி மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ எப்படியும் அங்கே ரிசல்ட் வந்து குந்தர் தான் ஜெயிக்க போகிறாரு. இருந்தாலும் WWE இப்படி ஒரு சில புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் தெரியுங்க. மூக்குக்குள்ளே தூசி போயிட்டு அதனால தான் தும்முனேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நாளைக்கு பேசிக்கலாம். Thank you.